ஆண்டவருக்கு சாட்சிகளாக என்ன செய்யணும்? வாழணும். பாருங்கள், நம்ம ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை நம்ம நேசிக்கணும், அவரை சுவாசிக்கணும், அவரை நம்ம ஆண்டவருடைய அவருடைய பிள்ளைகளாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். அதே சமயத்தில் எந்த சிருஷ்டியும் நம்ம என்ன செய்யக்கூடாது? வணங்கவே கூடாது. இப்போ அன்னைக்கு ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா சொன்னாங்க, எல்லா சாமியும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், எல்லா சாமியும் ஒன்று மாதிரி தெரியும், ஆனால் ஒன்று கிடையாது. எந்த சாமி நம்முடைய பாவங்களுக்காக மறிச்சாங்க, அப்படி இல்லைதானே வெட்டுக்குத்துன்னு சொல்கிறவங்க தானே இருக்காங்க, அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் அவங்கள்ட்ட அந்த அம்மா புதுசாக அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. இப்போ சொன்னேன், பாருங்கள், இப்போ நீங்கள் ஒரு பொருள் செய்கிறீங்க, ஒரு பொருள் செய்கிறீங்க, அப்போ அந்த அந்த பொருள் பெருசாக நீங்கள் பெருசான்னு கேட்டேன். நான் தானே செய்தேன், அப்போ நான் தான் பெருசு. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தை ஆண்டவர் தானே செய்தார், அப்போ ஆண்டவர் தானே பெருசு. அப்படி இருக்கும்போது மற்றவர்கள் நம்ம வணங்கக்கூடாதுல்ல அப்படின்னு. ஆமாம் என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்தாங்க சொன்னாங்க. அறியாமையில் ஜனங்கள் சவித்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மற்றவங்களுக்கு சாட்சியாக முன் உதாரணமாக இருக்கணும். அந்த உலகத்தில் ரொம்ப கஷ்டம்தான், நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. எல்லா எவ்வளவோ காரியங்களை சகிச்சு தான் அந்த உலகத்தில் வாழ வேண்டியது இருக்குது. ஆக அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்தாவியை நம்ம பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம்? அவருக்கு சாட்சிகளாக விளங்க முடியும். அந்த நல்லா தெரிஞ்ச வசனம் தான் அப்போஸ்தலர் ஒன்று எட்டு பாருங்க. பரிசுத்தாவி இடத்தில் வரும்பொழுது ஆ வேலை நடந்து ம் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சியாக என்ன செய்தாங்க இருக்காங்க. அப்படி ஒரு தைரியம் என்ன செய்திடும் வந்துடும். பாருங்கள், பவுலப்போஸ்தலன் அவர் சவுலாக இருக்கும் பொழுது ஆண்டவரை என்ன செய்தார்? மறுதளிச்சவர். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களாம் அடி அடித்து கொ கொலை செய்யும் அளவுக்கு வந்தவர். ஸ்தேவானை கூட கொலை செய்யும் போது அவர் தானே கூட என்ன செய்திருக்காரு, இருந்திருக்கார். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு பாருங்கள் அவருக்குரிய தைரியம். பேதுரு பாருங்கள், ஆண்டவரை மதுர மறுதளிச்சவர் தான். ஆனால் அதுக்கு பிறகு ஆண்டவரை ஆண்டவரால் அவருடைய அன்பினால் தொடப்பட்டு சொல்கிறார், நீங்கள் தான் அவரை ஆண்டவரை என்ன செய்தீங்க, கொலை செய்தீங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியம் இருக்கு என்ன செய்து வந்து. இப்போ பரிசுத்தாவியானவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பலன் என்ன செய்ய வரும். எங்கேயும் சாட்சி சொல்கிறதுக்கு நம்ம பயப்படவே மாட்டோம். நம்ம நான் கிறிஸ்தவ, நான் ஆண்டவர் பிள்ளை, நான் ஆண்டவர் பிள்ளை அப்படின்னு சொல்லி என்ன செய்ய சொல்கிறதுக்கு நம்ம பயப்படவே மாட்டோம். நான் இந்த என்னை எங்கள் மேலராம சமயபுரத்தில் கொண்டு போட்டிருந்தாங்க. எங்கே கொஞ்சம் நடக்கட்டும், நல்லா பாவம் காலெலாம் கொஞ்சம் பலனாகட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க. நான் வீட்டிலேருந்து புறப்பட்டோன்னா அஞ்சு பஸ்ஸு கிட்டத்தட்ட ஏறி தான் அங்கே போ ஒவ்வொரு பக்கத்தில் தான் இந்த மாதிரி இருக்கும், வேப்பங்காடு பக்கம் அப்படி தானே. ஆக இங்கேருந்து உடங்குடி போனோம், உடங்குலேருந்து மினி பஸ் போனோம், அப்புறம் அங்கேருந்து ஸ்கூலுக்கு நடந்து போனோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து காட்டு காட்டு பகுதியில் பரமக்குறிச்சி வரைக்கும் தூ நடந்து போனோம். அதுக்கு பிறகு அங்கேருந்து பழையபடி மெஞ்ஞானபுரத்துக்கு வரணும், மெஞ்ஞானத்துலேருந்து உடங்குடிக்கு வரணும், உடங்குலேருந்து இங்கே வரணும். ஆக அஞ்சு பஸ்ஸு ஏறி இறங்கு இறங்குற மாதிரி இருக்கும். அப்போ அங்கேருந்து பிள்ளை ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க, டீச்சர் இங்கெல்லாம் கள்ளன் பையன் ஜாஸ்தி பார்த்துருக்கு, நேற்று தான் ஒரு இது த எல்லாம் செய்யணும் எடுத்துகிட்டு போனாங்க, நீங்கள் தனியாக போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆகையினால சரின்னு சொல்லிட்டு நான் சொல்லேன், நான் தனியாக வரேன்னு யார் சொன்னால் என் கூட ஒரு ஆள் வர்றாரு தெரியுமா உங்களுக்குலாம், உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அருமையானவர்களே, அப்படி அப்படி இருக்கும்போது அம்மா அவங்க நல்லா நம்புறாங்கன்னா ஏசப்பாவும் நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் சாட்சி, அதுதான் சாட்சி. ஆகையினால ஆமாம் அப்படி தான், அப்போ செயினை கழட்டி வச்சுட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சாட்சி கிடையாது, அப்படி தானே? ஆகையினால நம்ம சாட்சிகளாக என்ன செய்யணும், இருக்கணும். அருமையாக மட்டும் இல்லாமல் பாருங்கள், யோவான் பதினைந்து இருபத்தேழு பொறுக்க, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியால் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நீங்கள் என்னுடைய புத்தராக இருக்கிறீர்கள்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறாரு. ஸோ நம்மெல்லாம் யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள், அப்படி தானே? தாத்தா நல்ல பாட்டு படிப்பார்ல யார்? பெருமாள் தாத்தா. நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்றென்றும் சந்தோஷமே, அப்படிதானே? ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய பிள்ளை. சில நேரங்களில் ஏதாவது யார் சொன்ன சொன்னால் சொல்லுவேன், நான் அடிக்கடி இப்படி சொல்லிவிடுவேன், நான்லாம் பிச்சைக்காரி கிடையாது, நான் ஆண்டவருடைய பிள்ளை. நான் யார் பிள்ளை? ஆண்டவருடைய பிள்ளை. அது ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வேணும். ஆண்டவருடைய பிள்ளை. ஆண்டவர் சொல்கிறாரு, உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது, எல்லாமே கர்த்தருடையது. ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய ஆண்டவருக்காக நம்ம படைக்கப்பட்டோம், ஆண்டவர் நம்மளை படைத்தார். ஆகையினால நம்ம எப்படி இருக்கோம்? கலாத்தியர் மூணு இருபத்தாறு பாருங்க. நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றி விசுவாசத்தினாலே தேவனுடைய புத்திரராக இருக்கிறீர்கள். அவரை பற்றி அவரை விசுவாசிக்கணும். விசுவாசம் தான் எப்படி இருக்கும், நம்ம அவருடைய புத்திரராக இருக்கோம். நம்ம உலக பிரகாரமாக பிள்ளைகள் பிறக்காங்க. அப்போ நம்ம அம்மா சொல் நம்ம அம்மா சொ அம்மான்னு நம்ம தான் நம்ம தான் பெற்றவங்கிறது நல்லா தெரியும். அப்போ அப்பாங்கிறத சொல்லிக் கொடுக்கறது யார்? நம்ம தான் சொல்லிக் கொடுப்போம். அப்பா, பாட்டி, தாத்தா, மாமா நம்ம தான் என்ன செய்வோம் சொல்லு. அப்போ அந்த பிள்ளை விசுவாசிக்கணும். அந்த பிள்ளை விசுவாசிக்காமல் இல்லை இது எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி இருப்போம்? கழுத்து சிரிக்கலாம் போல் நமக்கு என்ன செய்யும் இருக்கும், அப்படி தானே இருக்கும். அப்போது இயேசு வந்து இயேசுவானவர் உலகத்தில் நம்ம படைச்சார். அப்படி இருக்கும்போது நம் நம்முடைய தகப்பனார் அவருங்கிறத நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிகளாக என்ன செய்யணும்? இருக்கணும். பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ரோமர் எட்டு பதினாலு பாருங்கள், எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அருமையான அப்படின்னாலே நம்ம தேவனுடைய புத்திரராக இருக்கிறோங்கிறது எப்போதும் நம்ம உட்காந்து அழுதுகிட்டு இருக்கக்கூடாது, அழுதுகிட்டு இருக்கவே கூடாது. நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் ஆண்டவருடைய பிள்ளைங்க. உலகத்தில் யார் என்ன அனாவசியமாக எது பேசினாலும் ஒன்றுமே கிடையாது. எனக்காக வைராக்கியமாக எனக்காக செயல்படுறதுக்கு யார் இருக்கா? ஆண்டவர் இருக்கிறார்கள் ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும்? ஆகையினால ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. நம்ம இந்த உலகத்தில் நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்? அவர்களுக்கு அவருக்காக முதல்ல உப்பாக இருக்க வேண்டும், வெளிச்சமாக இருக்க வேண்டும், அப்புறம் என்னது விசேஷத்தவர்களாக இருக்க வேண்டும், அப்புறம் என்ன சாட்சிகளாக இருக்க வேண்டும், அப்புறம் என்னது அவருடைய புத்திரராக பிள்ளைகளாக இருக்கணும். ஆகையினால நம்ம எல்லாரும் ஆண்டோடைய பிள்ளைகள்ங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அப்படித்தானே? ஆண்டோடைய பிள்ளைகள்லாம் ஒரு அல்லையில சொல்லலாமா? அல்லேலுயா, அல்லேலுயா. சரி, நல்ல பிள்ளைகள். அதனால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்மெல்லாம் விசேஷித்தவர்கள். எந்த விதத்திலையும் கவலை, கஷ்டங்கள், கண்ணீர் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த ஆண்டு நமக்கு தருவார் என்பதை நாம் விசுவாசிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.